ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒரு உண்மையை போட்டு புட்டு வைப்பதற்காக இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்குள்ளேயே நுழைந்து விட்டேன். இதோ என்னை அழைத்து விட்டாலே போதும், என்னை கண்டு விட்டாலே போதும், நீ நொடிக்கு நொடி உன்னை பார்ப்பதற்கு நீ தயாராக இரு. உன் மனதில் இருக்கின்ற வழிகள் நான் அறிந்ததுதான். அந்த அறிந்துவிட்ட பேரிலும் உனக்கு வெற்றியை தருவதற்கும் உன்னுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்கும் இந்த உண்மையானவள் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீயோ கண் கலங்கியவரை பற்றித்தான் மனம் கலங்கி கொண்டிருக்கின்றாய். உன் மனம் கலங்கும் வகையில் இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. நீ எதை பார்த்து வெற்றி செய்தியோடு தான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதுதான் இங்கு நிதர்சனமான உண்மை என்ற ஒரு நிலையிலும் மூச்சு முட்டுகின்றதே, நீங்கள் என்ன செய்வது ஏது செய்வது என்று யோசிக்காதே. என்ன செய்தாலும் எது செய்தாலும் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த தாய் varahi இருக்கின்றேன் தவிர வேறு யாராலும் முடியாது என்று தானே என்னை முழுமையாக நீ நம்பி வந்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக குழந்தையே உன் மனதில் வலிகளை நீ இடத்தில் ஒப்படைக்காமல் அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் அழுகையின் விஷயத்தை நான் கையில் எடுத்து விட்டேன். இனி நடக்கின்ற எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது நீ என்னை மட்டும் நிலையாக நினைத்துக்கொள். என்ன நடந்தாலும் என் தாய் கைவிடப் போவதில்லை என்பதில் உறுதியாகிக் கொள். உனக்கு இப்போது இப்படித்தான் நடக்கும் என்று நான் சொல்லிவிட்டேன். இனி சற்றுமே உன் மனதிற்குள் குழப்பத்தை அடைய வேண்டாம். நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் என் குழந்தைக்கு நடக்கப் போகிறது. கண் கலங்கியவர்கள் பற்றி உன் மனம் வருத்தத்திற்காகத்தானே அவர் உன்னை பற்றித்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார். உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார். உன் அன்பை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை அங்கு உனக்காக தருவதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கும் போது நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனதிற்குள் நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் சங்கடங்களை தீர்த்து உன் சந்தோஷத்தை காணப்போக நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட போதிலும் என் குழந்தையே, உனக்கான வழியை நான் உணரச் செய்துவிட்டேன். நடக்கின்ற விஷயத்தில் உனக்கு எல்லாம் எப்படியாவது யோசிப்பதை விட நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் அன்பு குழந்தையே, வெற்றியை தர இந்த varahi நான் வந்திருக்கின்றேன். நீ நினைப்பதே நானே முன் நின்று நடத்தி தருவேன். இனி எல்லாம் வெற்றியும் உன்னை தேடித்தான் இங்கு வரப்போகிறது. நினைத்ததுதான் பலிக்கும் வர வேண்டும், அதிர்ஷ்டம் வரவேண்டும் என்றெல்லாம் சொன்னால் அல்லவா? இப்பொழுது செய்கின்றது செய்யதோடு வாசலில் நான் இருக்கும்போது என்னை வரவேற்க மட்டும் நீ தயாராக. எத்தனை சிக்கல்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை மனவேதனைகள் என்று எல்லா வெற்றியும் தாண்டி இப்பொழுது ஏதோ ஒரு நிலையை கரம் பற்றி கொண்டிருந்தால் அந்த வெற்றியும் அந்த அங்கு தடுப்பதற்கு உன்னை சுற்றி கூட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்காகத்தானே இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் என்பது வெறும் வெற்று வார்த்தையாக இருக்குமோ என்று யோசிக்காதே.
அந்த வார்த்தைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தில் நான் உனக்கு உருவாக்கி உன்னை மனம் என்னும் சிந்தனைக்குள் நிலையாக வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை மிக பெரும் வெற்றியை நோக்கி அதை எடுத்து வைப்பதற்காக இப்பொழுது இந்த varahi வந்துவிட்டேன். மனதில் தீராத கவலையை வைத்துக்கொண்டு மனதிலே ரகசியமாக வைத்திருக்கும் அந்த நபரை சந்திப்போமா மாட்டோமா என்ற கேள்விகளை மட்டும்தான் எழுப்பிக் கொண்டிருக்கின்றாய். இதோ அந்த கேள்விக்கான பதிலை நான் கொடுப்பதற்கு உன் varahi நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ மனம் கவர்ந்து விடாதே. நடப்பது யாவையும் பார்த்து உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அங்கு தைரியத்தையும் மன வலிமையையும் தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த varahiயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றிக்கான இந்த நோக்கில் நான் உன் கூடவே இருப்பதை மட்டுமே மறுத்து விடாதே என்று யோசிக்காதே. வாழ்க்கையின் காலச்சக்கரம் இதோ சுழன்று கொண்டு மேலே ஏறி இவன் வந்து விட்டது. இங்கு பள்ளத்தில் இருப்பவர்களை ஏற்றி வைக்கத்தான் போகிறது. நீ விழுந்து விடுவாயோ, நீ விழுந்து விட்டாயோ, அவ்வளவுதானோ, எல்லாம் முடிந்து விட்டதோ என்றெல்லாம் நாம் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் வந்திருக்கின்றேன் இதோ என் குழந்தையே, உனக்கு பொக்கிஷமாக பாதுகாத்திட உன்னை உன் கருவறைக்குள் தாயாக இருந்து உன்னை பாதுகாத்திட நான் இருக்கும் பொழுது எனக்கானது கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். கிடைக்கும். எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கு வருகின்ற எல்லாம் நான் உனக்கு தந்ததாகத்தான் இருக்கின்றது. எல்லா வழியிலும் உன்னை நான் முன்னும் பின்னும் காவலாக இருந்து கூப்பிட்ட குரலுக்கு உன்னை தேடி ஓடோடி வந்து நான் உன்னை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து நடப்பது யாவும் இனி உனக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தத்தான் போகிறது. வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் குழந்தைகளே, வாழ்க்கையில் வெற்றி அளிப்பேன் மட்டும்தான் இனி கொடுக்கப் போகின்றேன். இனி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மாறி மாறி உன்னை போதும் என்று சொல்லும் அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையில் அங்கு மாறப்போகிறது. இனி நடக்கப் போகும் மாற்றத்தை நீ உனக்குள்ளே பார்க்கத்தான் போகிறாய். என்னை உணர்ந்திட்ட போதிலும் இனியும் ஒரு நல்லது கூட நடக்கவில்லையோ என்று நீ சிந்திக்காதே. இதோ நல்லது நடப்பதற்கான அச்சாரத்தை உடைத்துவிட்டுத்தான் உன்னிடத்தில் வந்து பேச வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் சந்தோஷத்தின் தருணம் என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. நீ என்ன ஆசைகளையும் நீ எண்ணிய கனவுகளையும் நிறைவேற்றுவதற்கு உன் varahiயானவள் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக மனதில் கண்டதையெல்லாம் ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உன் சந்தோஷத்தை அள்ளித்தரும் உன் வரங்களை நீ கேட்டதை கேட்டபடி கொடுப்பதற்கு வாரி வழங்க இந்த varahiயானவள் வாழ்க்கையில் வந்திருக்கும் போது மற்றதை பற்றியெல்லாம் யோசிக்காதே. சிந்தனைகளை தாண்டி சந்தேகங்களை தாண்டி உன்னை வெற்றி பெறும் வைப்பதற்குத்தான் நான் எடுத்து சென்று கொண்டே இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் இனி உன் நன்மைக்காகத்தான், உன் நன்மைக்கான காலத்தை தான் நான் உருவாக்கி விட்டேன். எல்லாம் உனக்கான வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது நல்லதை மட்டுமே, எதிர்மறையான சக்திகளை எல்லாம் விட்டு ஒழித்துவிடு. நேர்மறையான எண்ணங்களை மட்டும் நீ மனதோடு வைத்துக்கொள். யார் என்று சொன்னாலும் கண்டிப்பாக என் தாய் varahi எனக்கு நல்லதே நன்மையே செய்வதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றாள். அவள் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் இருக்கப் போகிறது? நிச்சயமாக அவள் என் கரம் பற்றி விட்டதே நான் உணர்ந்து விட்டேன் என்பதில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. எப்போதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அப்போதெல்லாம் இன்னும் என்னை அதிகமாகவே நம்பத் தொடங்கு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கப் போவதை உணரத்தான் போகின்றாய். இனி நடக்க இருக்கும் ஒவ்வொரு செயலும் என்னவாகும், என்னாகும், ஏதாகும் என்று யோசித்து யோசித்து உன் மன நிம்மதி இனி நீயே கெடுத்து கொண்டிருக்காதே. உனக்கு வெற்றியை தருவதற்காகவும் உனக்கு நல்லதை சொல்வதற்காகவும் உன்னை வழிநடத்தி உன்னை சரியான பாதையில் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவும் தான் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையாக நான் வந்திருக்கின்றேன். இனி எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்து என்னை மீட்டெடுக்க இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று நினைத்துக்கொள். உன் சோதனைகளை கண்டு மனம் உடைந்து விடாதே. அந்த சோதனைகளை எல்லாம் சவால்களாக நீ எதிர்கொண்டு பார். உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறேன். இழப்பது எதுவாயினும் சரி, அதை பற்றி யோசிக்காமல் உனக்கான நல்லதொரு முடிவையும் தருணத்தையும் தருவதற்கு இந்த தாய் உறுதுணையாகத்தான் இருப்பாள் என்பதை உன்னை தெளிவாக்கி நடப்பதை யாவும் இந்த தாயின் துணையோடு, இந்த வராகியின் துணையோடு எனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக நான் வந்து கொண்டிருக்கும் போது இனி எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்வின் நிரந்தரமான வெளிச்சமாக இருந்து உனக்கான உன் கையில் உனக்கான பொக்கிஷத்தை தருவதற்கு நான் கண்டு கொண்டிருக்கும் போது உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கையில் உள்ளது நான் நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது உனக்கு பிடித்த ஒன்றுதான். உன்னை யார் நினைத்து கொண்டிருக்கின்றாரோ அவர்தான் உன்னை தேடி வரப்போகின்றார். அவரை பற்றி எல்லாம் நீ எண்ணி கலங்காதே. அவர் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அதை நான் பார்க்கத்தான் போகின்றேன். நீயும் அவரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போவதை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.